ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி வள்ளி உடனுறை ஸ்ரீ சம்பங்கி பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற இங்கே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா வாமதேவபுரம் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா 1000 ஆண்டுகள் பழமைமிக்க சிவாலயம். புராணங்களில் பார்த்திங்கன்னா சிவபெருமாளுக்கு 5 முகங்கள் என கூறப்படும். சத்யோஜாதம், ஈசான்யம், தத்புருஷம், வாமதேயம், அகோரம். இந்த 5 பெயர் கொண்ட சிவபெருமாளுடைய திருக்கோவிலில் இங்கே இருக்கிற சிவபெருமாள் பிச்சாண்டீஸ்வரர் பார்த்திங்கன்னா வாமதேயம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. 5 முகங்கள் கொண்ட திருக்கோவில் பார்த்திங்கன்னா பஞ்சபிரம்ம திருத்தலம் என அழைக்கப்படுது. பஞ்சபூத திருத்தலங்களுடைய பெயர் பார்த்திங்கன்னா ராமகிரி ஸ்ரீ வாலீஸ்வரர் ஈசான்ய முகம், சுருட்டப்பள்ளி ஸ்ரீ பள்ளிக்கொண்டீஸ்வரர் தத்புருஷத்தை குறிக்கிறது, அரியத்துறை ஸ்ரீ வரமூர்த்தீஸ்வரர் சத்யுர்ஜாதத்தை குறிக்கிறது, கருங்கேரி ஸ்ரீ சிந்தாமணீஸ்வரர் அகோரத்தை குறிக்கிறது. இந்த 5 பஞ்சமுக சிவபெருமாளுடைய திருக்கோவில் பார்த்திங்கன்னா திருவள்ளூரில் ஆரணி ஆற்றங்கரை ஓரமாகவே இந்த 5 கோவில்களும் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா பட்டினத்தார், அருணகிரிநாதர், தாயுமானவர், ராமலிங்க அடிகர்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பிச்சாண்டீஸ்வரரை புகழ்ந்து பாடியிருக்காங்க. இங்கே இருக்கிற கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ராஜசிம்மனின் நினைவு கல் தூண் ஒன்று காணப்படுது. பஞ்சமுகங்களில் ஒரு முகமான சுயம்பு மூர்த்தியான அருள்மிகு பிச்சாண்டீஸ்வரர் அமர்ந்த வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னோர் காலத்தில் இந்த கிராமத்தில் ஒரு செல்வந்தர் இருந்திருக்காரு. இந்த ஊரில் மாடு மேய்க்கிறவங்க கிட்ட அவருடைய மாடையும் கொடுத்து இதையும் மேய்ங்கன்னு சொல்லிட்டு விட்டுருக்காரு. அந்த மாடு மேய்க்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த செல்வந்தர் மாடு சேர்த்து அவங்களுடைய மாடு கூடவே மேய்ச்சலுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. மாடு மேய்ச்சலுக்காக கூட்டிகிட்டு போனவங்க மாடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க.
காலையில் மாடுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு விட்ட பிறகு சாயங்காலம் திரும்பியும் போய் மாடுகளெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பால் கறப்பாங்க. இவ்வளோ மாடுகளில் பார்த்திங்கன்னா செல்வந்தர் கொடுத்த அந்த ஒரு மாடு மட்டும் நிறையவே பால் கறக்கும். தினமும் இந்த மாதிரி நடக்குது. ஒரு முறை பார்த்திங்கன்னா செல்வந்தர் கொடுத்த அந்த ஒரு மாடு மட்டும் ஒரு பொதார்க்குள்ளே போய் ஒரு மேட்டு மேலே தானாகவே பால் சுரக்குது. இந்த மாதிரி தினமும் அந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு மேட்டு மேலே பால் தானாகவே சுருந்துட்டு வீட்டுக்கு வருது. எல்லா மாடும் பால் கறக்கும்போது இந்த ஒரு மாடு மட்டும் ஏன் பால் கறக்கலன்னு சொல்லிட்டு செல்வந்தர் மாட்டு மேய்க்கிறவங்க மேலே பயங்கர கோவப்படுறாரு. தெரியாத மாடு மேய்க்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாள் மாட்டு கூடவே போய் பார்த்துருக்காங்க. அந்த மாடு ஒரு மேட்டுக்கு மேலே பால் தானாகவே சுரந்துட்டு இருக்கு. இது பார்த்து அதிர்ச்சியான மாடு மேய்க்கிறவங்க ஊருக்குள்ளே வந்து அந்த செல்வந்தரையும் அழைச்சிட்டு ஊர் மக்களையும் அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. பசு பால் சுருந்த அந்த மேட்டு மேலே பார்த்தீங்கன்னா கோடி சம்பங்கியோட கொடி சுற்றிட்டு இருக்கு. சரி, இந்த மணலுக்கு அடியில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோடாலி வச்சு தோண்டி பார்க்கும்போது மணலுக்கு அடியிலிருந்து ரத்தம் வந்து பொங்கிட்டு வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிவபெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அங்கே வந்து தோன்றியிருக்காரு. இதை கண்ட செல்வந்தர் மூச்சடிச்சு விழுந்துடுறாரு. அவருடைய மனைவி பார்த்திங்கன்னா பதறி சிவபெருமாள் கிட்ட உருகி வேண்டி என்னுடைய கணவர் உயிர் திரும்பவும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. வேண்டுதல் பலனா செல்வந்தர் திரும்பியும் உயிர் பெற்று எழுந்துக்கிறாரு. கருவறையில் இருக்கிற பிச்சாண்டீஸ்வரர் சுயம்பு மூர்த்தி லிங்கத்து மேலே பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோடாலோடைய அந்த வெட்டுக்கள் இன்னமும் காணப்படுது. கோடி சம்பங்கி கொடிக்கு அடியில் சிவபெருமாள் சுயம்பு மூர்த்தியாக தோன்றியதால், அதுவும் செல்வந்தருக்கு உயிர் பிச்சை கொடுத்ததால், அதனால தான் 5 முகங்களில் ஒரு முகமான இங்கே இருக்கிற கருவறைக்குள்ள அமைந்து இருக்கிற சுயம்பு மூர்த்திக்கு பிச்சாண்டீஸ்வரர் பேருன்னு சொல்லிட்டு அமைஞ்சிருக்கு.
ஸ்டார்டிங்கில் பழமையான விநாயகர் கணபதி அமைஞ்சிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சன்னதி. அதுக்கு பெரிய சன்னதி வந்து பார்த்திங்கன்னா வீரபத்ரர் சன்னதி. இங்கே வந்து பழமையான கிணறு இருக்குது. ரொம்ப அற்புதமான மிக பழமையான சிவாலயம். மேலே பார்த்திங்கன்னா சுவாமியோட விமானம். இந்த கருவறைக்கு உள்ளே போகிற வழி பார்த்திங்கன்னா தாயாரோடைய கருவறையோட விமானம், சுவாமியோட விமானம், பிச்சாண்டேஸ்வரர். பார்த்திங்கன்னா கணபதி, பழமையான விநாயகர், வடக்கு விநாயகர்.
தட்சிணாமூர்த்தி கோஷ்டங்களில் இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சன்னதி.
காலை
இந்த பழமையான கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கு வைக்கிற மாடங்கள் இப்போ தான் இது மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. மேலே ஏதோ இப்போ தான் வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கோவிலோட சிற்பங்கள்லாம் ரொம்ப பழமையான சிற்பங்கள். நாகர் அமைஞ்சிருக்காரு. இது வந்து பின்னாடி இருக்கிற கோபுரம், மிக பழமையான கோபுரம்.
மூணு போடா சார், சார் மூணு போடா சார். எங்க சார் அந்த பேக்கெட்டை பாருங்க, மொத்தத்தை ஆர்டர் போட முடியாது சார்.
களத்தீஸ்வரர்,
இருங்க சார், கட்டி தரோம். இருங்க, எண்ணெயில் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நாய் வளர்த்தா நல்லா இருக்குன்னு என்ன?
இருக்கா இது தெரியல.
கொஞ்ச நாள் முன்னால இருந்து யாருன்னா சார் சொன்னாரா? நான் தான் சொன்னேன்.
விஷ்ணு
அப்படியே நீ சொல்ற, நீ தான் சொல்லக்கூடாது.
மூலவர் சன்னதிக்கு பின்புறமா விஷ்ணு பகவான் அமைஞ்சிருக்காரு.
போடுனா போட்டுட்டா?
அடுத்தது இங்கே கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா பிரம்மா. அடுத்தது இங்கே வந்து சண்டிகேஸ்வரர். அடுத்தது துர்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது.
மொத்தம் கூட சேர்த்தா கட்டிக்கிறா இல்லை கொஞ்சம் இந்த இடம்.
எப்படி அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவான்?
வீட்டுக்கு வெளியே
உள்ளே பார்த்தீங்கன்னா கைலாசநாதர். கைலாசநாதர் அமைஞ்சிருக்காரு.
இதுதான் கணக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குது.
இதோட அந்த பக்கம் இருந்துச்சுன்னா உனக்கு
கலை நயத்தோட சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். விமானத்தோட அந்த டிசைனிங்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், சிற்பங்கள் அப்படியே விமானத்தில் நிறைஞ்சி இருக்குது.
எனக்கு எட்டல. ஐயோ.
கோவிலோட தலைவிருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். கைலாசநாதர்
கோவில்.
சனி பகவான் சன்னதி, தனி சன்னதியே அமைஞ்சிருக்கு சனி பகவானுக்கு.
சிவகாமவல்லி, ஐயப்பன் சன்னதி, ஐயப்பன், விநாயகர், அப்பர், சுந்தர், திருஞான சம்பந்தர் மூவர் சிலை, மாணிக்க வாசகர். பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளவே வந்து நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. நவகிரக சன்னதி உள்ளவே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி இருக்குது. எதிர்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனமும் பலிப்பீடமும் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாயார் சன்னதி, இங்கே வந்து கருவறை, இங்கே வந்து கருவறை அமைஞ்சிருக்கு. உள்ள ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நடராஜர், சைடில் பார்த்தீங்கன்னா பிச்சாண்டன் பிச்சாண்டீஸ்வரர், உள்ள கருவறையில் பிச்சாண்டீஸ்வரர் Swayambhu shivalingam அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிக பழமையான கோவில். ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி நந்தீஸ்வரர் அமைஞ்சிருக்கார்.
இங்கே இருக்கிற பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கவரப்பேட்டையிலேருந்து 10 கிலோமீட்டர், பொன்னேரியிலேருந்து 14 கிலோமீட்டர், திருவள்ளூர்லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சிவபெருமாளுடைய பஞ்ச முகங்களில் ஒரு முகமான அமைந்திருக்கிற இங்கே இருக்கிற பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவில் 1000 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். அற்புதமான வரலாறுகள் கொண்ட திருக்கோவில் இங்கே அமைந்திருக்கு. அந்த காலத்திலேயே சுயம்பு லிங்கமா தோன்றிய பிச்சாண்டீஸ்வரர் சிவபெருமாளை இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் 5 முகங்களில் ஒரு முகமான வாமதேயம் என அழைக்கப்படும் அருள்மிகு சுயம்பு மூர்த்தியான பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.